வணக்கம். மாதா பிதா குரு தெய்வம் அருளால் பஞ்சபூதங்களின் துணையுடனும் நவக்கோள்களின் ஆசியுடனும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்களுடன் பதிவினை தொடர்வோம். கடந்த வலை 8இல் பாசம் பற்றி நாம் சிறிது சிந்தித்தோம். இன்று சமூக முற்போக்கு சிந்தனையில் வலை 9இல் பாசம் என்ற ஒரு தலைப்புக்கு அடுத்தபடியாக பெண்கள், அதாவது நமக்கு ஏழாம் பாவகத்தினுடைய ஆய்வு தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வகையில் ஏழாம் பாவம் களத்திரம் மற்றும் நட்பு மற்றும் நமது வாழ்நாளில் சந்திக்கக்கூடிய பிற நபர்கள் வரிசையில் நாம் நமக்கு களத்திரமாக மனைவியாக வரக்கூடிய நமது களத்திரத்தை தவிர மற்ற அனைத்து தாய் குலத்தையும் தாயாகவும் தாய் மாறாகவும் அதற்குள்ள மரியாதை செலுத்தினால் நாம் நம்மை உணர்ந்தால் நாம் மகான் ஆகலாம். எனவே நாம் அது அழிவதும் ஆவதும் பெண்ணாலே, அழிவதும் பெண்ணாலே என்று நமது முன்னோர்கள் குறிப்பிட்டு சென்றுள்ளார்கள். அந்த வகையில் நாம் சமூக முற்போக்கு சிந்தனையை சிந்தித்தால் அனைத்து சிரமங்களும் அனைத்து கஷ்டங்களும் நம்முடைய இழப்புகளும் அந்த வகையில் தான் வருகிறது என்பது எமது அபிப்பிராயம் ஆகும். எனவே ஆரம்ப காலத்தில் 5 வயதில் போட்ட சட்டையை எவ்வாறு 50 வயதில் போட முடியாதோ அதுபோல் நமது மூதாதையர்கள் நமக்கு விட்டு சென்ற நமது பண்டைய காலத்து பாரம்பரிய ஜோதிட நூலினுடைய அடிப்படையை நாம் பின்பற்றி பல ரூபங்களில் பின்பற்றி கடைபிடித்து வருகிறோம். இவை எம்மை பொறுத்தவரை இது 5 வயதில் போட்ட சட்டத்திட்டங்களும் 5 வயதில் போட்ட சட்டை 50 வயதில் போட முடியாது. எனவே நான் மானசீகமாக பின்பற்றக்கூடிய குருமார்களினுடைய வழி காட்டுதல்படி இன்றைய நிலையில் கோச்சாரம் என்று சொல்லக்கூடிய நீங்களெல்லாம் ராசிபலன் என்று கூறுவதை அடிப்படையாகவே கொண்டு இன்றைய சூழ்நிலையில் கிரகங்களுடைய சஞ்சாரங்களை வைத்து நாம் நம்மை அளவிட வேண்டும். எனவே லக்கணம் அல்லது வேறு எந்த வகையிலையும் பாவகம் ஒன்று, அதாவது காலபுருஷ தத்துவப்படி என்று எடுத்துக்கொண்டாலும் எது ஒன்றாம் பாவம் என்பது நமக்கு இன்றும் பிடிபடாத நிலையான ஒரு சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயமாகவே என்னுள் தோன்றுகிறது. ஞானம் பெற்றவர்கள் இதனை பற்றி நிறைய சிந்தித்து அவர்கள் கூறும் கூற்றை ஆராய்வுக்கும் ஆராய்ச்சி அறிக்கைக்கும் ஆய்வுக்கும் உட்படுத்தப்பட வேண்டும் என்பது எனது அபிப்பிராயமாகும். எனவே காலபுருஷ தத்துவப்படி தினசரி சூரியன் மேசத்திலேயே உதயம் என எடுத்துக்கொண்டு தன்னைத்தானே சுழன்று கொண்டு அனைத்து நவகோள்களும் அதனுடைய பாதையில் பயணம் செய்யும் பொழுது பயணத்தின் ஊடே சந்திக்கக்கூடிய பல ஆயிரம் கோடி நட்சத்திரங்களில் அந்தந்த நவ கோள்கள் சந்திக்கும் நட்சத்திரங்கள் படியும் அன்றாடம் இன்று எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறது, இன்று எந்த ராசி, அதாவது பூமிக்கு வெளியே இருக்கக்கூடிய பிரபஞ்சத்தில், அதாவது வானவெளி மண்டலத்தில் நாம் உருவாக்கியுள்ள 12 பாவகங்கள் அல்லது அதில் அந்தந்த நவக்கோள்கள் பயணம் செய்யக்கூடிய நட்சத்திரங்கள், அதாவது பல ஆயிரம் கோடியில் நமக்கு முன்னோர்கள் 27 நட்சத்திரங்களை வகைப்படுத்தி கொடுத்துள்ளார்கள். அதன் அடிப்படையிலும் தினசரி சஞ்சாரத்தை கொண்டே பலன்கள் பார்த்தோம் என்றால் எம்மை பொறுத்தவரை எனக்கு சரியாக இருக்கிறது. எனவே ஒரு 2 சுற்று 60 ஆண்டுகள் இருக்கும் பொழுது ஒரு குருவை எடுத்துக்கொண்டால் நான் பிறந்தபோது இருந்த இதை இரண்டு முதல் சுற்று 30 ஆண்டுகளும் இரண்டாவது சுற்று 60 ஆண்டுகளும் தாண்டி கரெக்டான இடத்தில் அந்த இடத்தில் 60 ஆண்டுகளுக்கு வருகிறதா என்றால் கிடையாது. அதேபோல் சனி 30 ஆண்டுகளுக்கு ஒரு சுற்றும், 60 ஆண்டுகளுக்கு இரண்டாவது சுற்றும், 60 ஆண்டுகளுக்கு மேல் மூன்றாவது சுற்றை தொடங்கி விடுகிறது. எனவே நாம் வரிசைப்படுத்தி பாவங்களை வரிசைப்படுத்தினாலும் சரி, நவ கிரகங்களை வரிசைப்படுத்தினாலும் மற்றும் நட்சத்திரங்களை வரிசைப்படுத்தினாலும் தசாபுத்தி பலன்கள் என கூறுவதும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை. எனவே நட்சத்திரங்களை ஏற்றுக்கொண்டாலும் பாவங்களை ஏற்றுக்கொண்டால்தான் நட்சத்திரங்கள் பிரகாரம் நாம் தசாபுத்தியை ஏற்றுக்கொள்ள முடியும். எனவே அன்றாடு அனுதினமும் நாம் நட்சத்திரங்கள் சஞ்சாரத்தையே ஒரு சில குறிப்பாக எடுத்துக்கொண்டு சூரியனுடைய உதயம் ஒவ்வொரு மாதம் ஒரு டிகிரி என்பது 12 மாதங்கள் 360 டிகிரி 360 நாள் என பயணத்தை வைத்து அடிப்படையாக வைத்து அந்தந்த சூரியனிலிருந்து எத்தனாவது டிகிரியில் சஞ்சாரம் என்பது பார்த்தால் அதுவே சரியாக இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம். எனவே பெண்கள் விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருந்து வலைகளில் சிக்காமல் நலம் பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். தொடரும்.